இலத்தீன் பழமொழிகள். காலை நேரம் இருக்கும் பொழுதே மலர்களை பறியுங்கள். குதிரைகள் வாங்கும் போதும் பெண் எடுக்கும் போதும் உன் கண்களை இறுக மூடிக்கொண்டு கடவுளின் பொறுப்பில் விட்டுவிடவும். கோபம் வந்த பெண் கரையில்லாத கடல். தன் குடும்பத்தை விட்டு ஓடுபவன் நெடுந்தூரம் சென்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் வாழ்க்கையை சிறு துண்டுகளாக்கி வீணாக்குகிறோம். நாளையே மரிக்க வேண்டியவனைப் போல வாழ்ந்து கொண்டிரு. நோய் நாம் யார் என்பதை காட்டுகின்றது. பழைய காதல் ஒரு சிறைச்சாலை. பெண் மனிதனின் குழப்பம். மரணத்திற்கு மருந்தில்லை. வைத்தியர் மனதிற்கு ஆறுதல் அளிப்பவரைத் தவிர வேறில்லை. வாலிபம் பறந்து செல்கின்றது. மனிதன் பகுத்தறிவுள்ள விலங்கு. இதயம் எங்கே தங்கியுள்ளதோ அதுவே வீடு. நீ வாழும் வரை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டே இரு. மனம் வேறிடத்தில் இருந்தால் கண்கள் குருடுதான். அதிர்ஷ்டக்காரன் என்பதை விட நல்லவன் என்று பெயரெடு.